கர்த்தருடைய வார்த்தையை கடந்து செல்லும். ஐயா அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வருவார்கள். கடந்து வரவேற்போம்.
அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? கடந்த பத்து மாதங்கள் ஆண்டவர் நம்மை சுமந்து பெத்தேல்ல காத்து நடத்தி இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பதினோராவது மாதத்துல எனக்கு உங்களெல்லாம் பார்ப்பது மிகப்பெரிய ஆச்சரியம். ஏனென்றால் நேற்று இருந்த அநேகர் இன்று இல்லை. இந்த வருஷத்தை உயிரோடு சுவாசத்தோடு துவங்கிய அநேகர் இன்றைக்கு இல்லை. நாம் இருக்கிறோம் என்றால் நம்ம அந்த எக்ஸசைஸு, டயட் கண்ட்ரோலு, நம்முடைய கட்டுமஸ்தான உடம்பு, அதனால தான் உயிரோடு இருக்கிறோம் இல்லையா? சொல்லுங்க. தேவனுடைய கிருபை முற்றிலும் முழுவதுமாய் தேவனுடைய கிருபை நம்மை காத்ததுனாலே இன்றைக்கு இருக்கிறோம். அல்லேலூயா. பதினொன்று என்றாலே எனக்கு யோசேப்பு தான் ஞாபகத்துக்கு வரும். யோசேப்பு பதினோராவது குமாரன். அந்த பதினொன்று என்ன ஆயிடுச்சு? தொலைஞ்சு போச்சு. பதினொன்று தொலைஞ்சு போச்சு. ஆனால் பன்னெண்டு அதை பார்க்கும்போது பதினொன்று சிங்காசனத்தில் உட்காந்துருக்கு. அல்லேலூயா சொல்லுவோமா? பன்னெண்டு அது பெஞ்சமின் பார்க்கும்போது பதினொன்று எங்கே உட்காந்துருக்கு? சிங்காசனத்தில் உட்காந்துருக்கு. அதனால இந்த மாதம் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பன்னெண்டாவது மாதம் நம்மளை பார்க்கும்போது தேவன் நம்மை உயர்த்தி நிமிர்த்தி ஆசீர்வாதமாக வைக்க போகிறார். ஒருபோதும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, பயப்படாதீங்க.